ஸ்டார்லைட் சங்கீத சாகரத்தில் முத்தான 3 பாடல்களை கேட்டு ரசித்த உங்களுக்கு உலகெங்கும் புகழ்பெற்று இலங்கையிலும் கிடைக்கும் ஸ்டார்லைட் சலவைத்தூள் அடங்கிய அழகிய பிளாஸ்டிக் கூடை ஒன்றை பரிசாய் வெல்ல நாம் கேட்கும் இவ்வாரத்து வினா.
ஆம், இலங்கையில் அதிக அளவில் நெல் பயிரிடப்படும் மாவட்டம் எது?
இதற்கான விடையை எழுதி ஸ்டார் இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட் தயாரித்து விநியோகிக்கும் ஸ்டார்லைட் சலவைத்தூள், ஸ்டார்லைட் பார் சோப், ஸ்டார்லைட் நீல சோப் போன்றவற்றின் மேலுரைகளில் மூன்றையும் இணைத்து அனுப்ப வேண்டிய முகவரி:
ஸ்டார்லைட் சங்கீத சாகரம், ஸ்டார் இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட், இலக்கம் 287, காலி வீதி, கொழும்பு 4.
கிருமிகளையும் அழுக்குகளையும் போக்கி பிரகாசமாய் சலவை செய்யும் ஸ்டார்லைட் சலவைத்தூளை ஏற்றுமதி செய்வதோடு இப்போது இலங்கையிலும் கிடைக்கச் செய்யும் கொழும்பு 4 காலி வீதி இலக்கம் 287 ஸ்டார் இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட் ஸ்தாபனத்தாரின் ஆதரவில் மீண்டும் ஸ்டார்லைட் சங்கீத சாகரம் நிகழ்ச்சியில் அடுத்த வாரமும் உங்களை நாம் சந்திப்போம். இன்றைய நிகழ்ச்சி ஒலிப்பதிவாளர் சகோதரன் ஷேர்லி லக்ஷ்மன், நிகழ்ச்சி தயாரிப்பாளர் பஷீர் அப்துல் கயூம், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு Lanka printers and advertising agency. மீண்டும் அடுத்த வெள்ளி என்று ஸ்டார்லைட் சங்கீத சாகரத்தில் எங்கள் இனிய நேயர்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வோம்.
A.R.M.JIFFRY, வணக்கம் நேர்களே.
Rajeswari Shanmugam.